இப்போ மெஸ்ஸியோட Birthday க்கு தான் போகிறோம். அங்கே போய் சமைச்சிருப்பினோம், வடிவாக போய் சாப்பிடுவோம். ஏன்னா அஸ்மி நல்ல வடிவாக பசிக்குது, நல்லா பசிக்குது. போய் சாப்பிட்டுட்டு அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் மெஸ்ஸியோட Birthday க்கு ஹாப்பி Birthday thank you சொல்லல. ம் அஸ்மி விஷ் பண்ணுங்க.
We say happy birthday to Messi sing.
ah ah அவா கொடுத்துருங்க. ஓகே, இப்போ நாங்கள் வந்து கடைக்கு போக போகிறோம். என்ன அஸ்மி வாங்க நாங்கள் போவோம். ஏன் கடைக்கு போகிறோம்? செலக்ட் பண்ணலையா? என்ன கருப்பு கலர் எடுப்போம். கருப்பில் அடி நீளம் இதை எடுப்போம். இதா நாள் தானே, அதனால பொம்மை குட்டியா என்ன குட்டி இது? பூனை குட்டி. பூனை குட்டி கேக் வாங்கி.
ஒரு நல்ல சந்தோஷம். வேணுண்டா பிள்ளைகள் எல்லாம் உண்டா, மூன்று மருமக்களும் உண்டா நிற்கணும். ரெண்டு பொடிகள் நிற்கிறாங்க. அவனை மூத்தவரை காணையில.
ஆ ஹாய் Hi hello வணக்கம், welcome to S S A Vlog.
Hi.
எங்கள் சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அஸ்மி? என்ன அஸ்மி என்ன தெரியாதா? என்னன்னு தெரியாட்டினா கூட்டிகிட்டு போக மாட்டேன். என்ன ஆ ஆ என்னன்னு சொல்லுங்களேன்.
Messi Birthday போகிறேன்.
ஓகே, அஸ்மி சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து மெஸ்ஸியோட Birthday. நீங்கள் கேட்கலாம் யாரக்கா மெஸ்ஸி அப்படின்னு சொல்லி. மெஸ்ஸி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சுபேஷன்ட தம்பி. வருஷத்தின் வருஷ வீடியோ எல்லாம் பார்த்துருப்பீங்க. சுபேஷன்ட தம்பி வந்து சுஜான், சுஜான்ட மகன் தான் வந்து மெஸ்ஸி. சுபேஷன்ட தம்பின மகனுக்கு வந்து பிறந்த நாள். எங்கட மச்சானுண்ட மகனுக்கு அஸ்மிண்ட சித்தப்பாட மகனுக்கு வந்து பிறந்த நாள். இன்றைக்கு வந்து ரெண்டாவது வயசு பிறந்த நாள். அதான் அங்கே வந்து மாமியாக்கள் எல்லாருமா சேர்ந்து அண்ணியாக்கள் வந்திருக்கிறாங்க, மாமியாக்கள் சுயானாக்கள் எல்லாருமே நிற்கணும். அங்கே சமைச்சிருக்கணுமா. இப்போ வந்து நாங்கள் போய் சாப்பிட போகிறோம். சாப்பிட பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னேரம் போல் கேக் கட் பண்ணி அவருக்கு வந்து கொஞ்சம் சர்ப்ரைஸாக கிஃப்ட் எல்லாம் கொடுத்து. என்ன அஸ்மி கொடுக்கத்தானே வேணும்? என்ன இல்லை கொடுக்கக்கூடாதா?
கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
ஆ கொடுக்கலாம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் அஸ்மி தான் ஆர்வமாக நிற்கிறா. வளமையாக வந்து அஸ்மியா இருக்கும் வாங்கி கொடுக்க வந்து சொல்லுவாம எனக்கு எடுத்தாங்கண்டு. ஆனால் இந்த முறை வந்து அஸ்மி சொல்கிறாமா வாங்க வாங்கி கொண்டே கொடுப்போம் வாங்கி கொண்டே கொடுப்போம் மாதிரி. உங்களுக்கு தெரியுமா, அவரும் ஒரு சின்ன ஆள், ரெண்டு வயசு ஆள், சின்ன ஆள் தான். அஸ்மி என்றா காணும் அச்சு அச்சு ஒன்று ஒன்று வேறு வேறு. அஸ்மி அஸ்மியை வந்து பிடிக்காதாக்கள் யாருமே இல்லை. ரித்திக்கும் அஸ்மியை பிடிக்கும், மெஸ்ஸிக்கும் அஸ்மியை பிடிக்கும். என்ன அஸ்மி? ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ மெஸ்ஸியோட Birthday க்கு தான் போகிறோம். அங்கே போய் சமைச்சிருப்பினோம், வடிவாக போய் சாப்பிடுவோம். ஏன்னா அஸ்மி நல்ல வடிவாக பசிக்குது, நல்லா பசிக்குது. போய் சாப்பிட்டுட்டு அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் மெஸ்ஸியோட Birthday க்கு வந்து போய் கிஃப்ட் வாங்குறது, அது மட்டும் இல்லாமல் ஈவினிங் வந்து கேக் கட் பண்ணுவோம், அதெல்லாம் பார்த்துட்டு வருவோம். ஓகே போவோம் அஸ்மி. ஓகே வாங்க இப்போ போய் நாங்கள் முதல்ல வந்து போய் சாப்பிடுவோம். மெஸ்ஸிக்கு வந்து விஷ் பண்ணிட்டு நைட்டே போய் கேக்கெல்லாம் கட் பண்ணிட்டு அது நாங்கள் இந்த வீடியோவை எடுக்கல என்னென்னு சொன்னால் அவங்களுமே ஒரு Vlog செய்கிறாங்க, அதனால் வந்து அவங்க அதெல்லாம் வீடியோ எடுக்கிறாங்க. நாங்கள் வந்து நைட் கேக் கட் பண்ணிட்டோம். இப்போ போய் வடிவா அவனுக்கு அதாவது வந்து சில குட்டிக்கு விஷ் பண்ணிட்டு அப்படியே ஈவினிங் கேக் கேக் கட் பண்ணிட்டு அப்படியே வந்து கிஃப்டையும் கொடுத்துட்டு வருவோம். வாங்க இப்போ போய் சாப்பிடுவோம். வாங்க போமா.
இப்ப சாப்பிடக்கூடாது.
இப்போ தான் நான் சாப்பிட போகிறோம். ஓகே வாங்க, அம்மாவுக்கு சாப்பாடு தான் முக்கியம். ஓகே போமா அஸ்மி. உங்களோட அப்பா எங்க? உங்களோட அப்பா. ஓகே அஸ்மி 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 அப்படியாங்க. ஓகே வந்துட்டோம் நாங்கள். மிசி கைதாங்க, கை கைதாங்க, கார் வேணாம் உங்களுக்கு, கைதாங்க. Wish you happy birthday. Thank you சொல்லல. ம் அஸ்மி விஷ் பண்ணுங்க. ஆ ஆ அவா கொடுத்துருங்க.
We say happy birthday to Messi Singh. Bago.
ஆ ஆ போறங்க போறங்க. ஆ பெக்கோ பெக்கோ. அஸ்மி அஸ்மி தம்பியை நான் ஓ பெக்கோ எடுத்தாரேன் சரியா?
Bago.
இவருக்கு தான் வந்து Birthday, ரெண்டாவது பிறந்த நாள். முதலாவது பிறந்த நாள் வந்து செய்யல, காரணம் அவங்களோட தாத்தா அதை வந்து போன வருஷம் தவறுனதால செய்யல. இப்போ ரெண்டாவது வருஷம் வந்து இங்கே மெல்லாவில வந்து நிற்கிறேன். அப்போ நாங்கள் கொஞ்சம் சிம்பிளாக பின்னேரம் செய்வோம். என்ன பேசி அவருக்கு என்ன என்ன நடக்குதுன்னு தெரியுங்க. என்ன வேணும் என்ன வேணும்?
Bago.
பக்கோ வேணுமா? பெக்கோ பெக்கோ வேணுமா? பெக்கோ இந்தாங்க பெக்கோ. இந்தாங்க பெக்கோ இந்தாங்க பெக்கோ. சரியா சரியா? ஹாய் சொல்லி விடுங்க. ஹாய் ஹாய் சொல்லுங்க. கை காட்டி ஹாய் சொல்லுங்க. ஹாய் கையை காட்டி சொல்லி விடுங்க. ஹாய்.
அம்மா இதுதான் எங்களுக்கு சாப்பாடு.
ஓகே. ஆ இங்கே பாருங்க, அஸ்மி வந்து சாப்பாடு கொண்டு வர.
சாப்பாடு ரெடி.
என்ன சாப்பாடு அஸ்மி?
இறைச்சி கறி.
சோறு, இறைச்சி சோதி, இறைச்சி பொரியல், இல்லை இறைச்சி குழம்பு, கத்தரிக்காய், பருப்பு,
இந்த இறைச்சி பொரியல்,
வெங்காய சாம்பல். இது என்னது?
இறால்.
இறால் ஊறுகாய் மாதிரி கிடக்கு. ஓகே, நாங்களும் சாப்பிடுவோம். என்ன என்ன மேசி சாப்பிடுவோமா? ஓகே ம் ஓகே, நாங்கள் வந்து இப்போ சாப்பிட்டுட்டு அப்புறம் நேரம் பார்ப்போம். ம் வாங்க ஓடுங்க. வந்தா இந்த ஓடுறாங்க அங்கே. ஆ என்ன நீங்கள் சாப்பிடலையா? இந்த அச்சுவாக்கா தீத்தி விடுங்க. அச்சு தீத்தி விடுங்க.
இருங்க பேசி சாப்பிடுவோம்.
இருங்க, தீத்தி விடுங்க. ஓ சரி பாட்டா. ம் ஓமோ அஸ்மி சாப்பாடு நல்லா இருக்கா?
சாப்பிடுவோம்.
ஆ
மெஸ்ஸி வாங்க, மெஸ்ஸி வாங்க.
ஆஹா,
சாப்பாடு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. பசி.
அந்த அச்சா பிள்ளை, அச்சா பிள்ளை.
கறி.
இதாரு இதாரு?
அச்சு அச்சு சொல்லுங்க.
ஆறு
அச்சு.
ஆமா, பாய் பாடி அதுதானே இதுதானே.
அச்சு அச்சு அச்சு.
சில நேரத்துல நீங்க இல்லாட்டி அச்சு வா, அச்சு வா.
ஆ ஆ வந்து கூப்பிடுறதா? ஆ அப்போ அஸ்மி வாங்க போவோம்.
நான் எங்கேயும் போனா
அச்சு கூட்டி கொண்டு போட்டா? ஆ
இப்போ நான் போகணும். நான் போகணும்.
கிறிஸ்டின் அங்கே கீச்சின் கீச்சின் அங்கே கீச்சின்.
என்ன நிற்கிறேன்?
இல்லை வீடியோ எடுக்கிற மட்டும் தெரியுது போலடாக்கா, அதான் பேசாம இருக்கிறதா. ம் சரி சாப்பிடுவோம். ஓகே சாப்பாடு நாங்கள் சாப்பிடுவோம். அஸ்மி என்ன
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
என்ன
சாப்பாடு பிடிச்சிருக்கு.
சாப்பாடு பிடிச்சிருக்கு அஸ்மிக்கு? நாங்கள் என்ன சாப்பாடு கொடுத்தாலும் பிடிக்கும்.
எனக்கு இறைச்சி இதையும் பிடிக்கும், சிக்கன் தான் பிடிக்கும்.
ம் மீன் தண்ணி. ஆ என்னையா மீனோ?
மீன் அவங்களுக்கு வேணாம்.
இது மீன் தான், மீன் தான் பொருங்க தாரன் மீன் தான்.
ஆ ஆ ம் ம் அச்சா. ம்
வீடியோவுக்கு இருந்தா மதியம் சாப்பிட்றான். சில நேரத்துக்கு சாப்பிட மாட்டாங்க.
சாப்பிட மாட்டானே. ஓகே சாப்பிடுவோம் நாங்கள். ஓகே இப்போ நாங்கள் வந்து கடைக்கு போக போகிறோம். என்ன அஸ்மி? வாங்க நாங்கள் போவோம். ஏன் கடைக்கு போகிறோம்? ஏன் கடைக்கு போகிறோம் சொல்லக்கூடாதா? இப்படி அஸ்மி மங்கள மாதிரி எல்லாமே சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ் வந்து
அங்கே போய் நடந்தா போக போறாங்க.
எங்கால போய் செய்ய போறீங்க? நடந்து தான் போக போகிறோம். நடந்தா போக போகிறோம்.
ம்
இப்போ உங்களுக்கு பிளேன் எதுவும் பிடிச்சி விடட்டா? போய் வராங்கிறீங்களா?
அந்த அங்க இருக்கு, அந்த காட்டுங்க, அங்கதான் இருக்கு.
எங்க? அப்போ நீங்கள் பிளேனில் போங்க.
அங்க போக கூடாது.
ம்
அங்க அங்க உயரத்துல இருக்கு.
சரி ஓகே
இங்க பாருங்க, நான் ஒன்று முக்கியமா உங்களுக்கு காட்டுவேன். ஏ என்ன படிக்கிற குப்பி மாதிரி கிடக்குதுல கலண்டர். எனக்கு ஒன்றும் தெரியாது. இதெல்லாம் நான் பார்த்து பார்த்து எழுதுவேன். பார்த்து பா அம்மா பார்த்து பார்த்து எழுத அடிப்பாங்க டீச்சர்ல.
ஓகே வாங்க போவோம். ம்
பார்த்து பார்த்து அடிப்பாங்க டீச்சர்.
எங்க இருக்குது இது வேற?
யாருக்கு தெரியும்?
ஆ படிக்கா இருக்கு.
தெரியல. ம்
ஓகே வாங்க நாங்கள் கடை போவோம்.
எம்மனிக்கா அப்ப அந்த மாதிரி தானே தேடி தேடி கொண்டு வந்தீங்க.
என்ன
ஓ ஓ ஓ
எந்த மரம்?
அந்த
அதே அதை நீங்க ஆ அங்கே காட்டுங்க.
ம் அது எங்கே நிற்கிது? ஆ
அந்த
அதே எங்க நீங்க அதை வெட்டி சோடிக்கிறதுக்கா?
கிறிஸ்மஸ். ஆ
இருக்கா?
அந்த அந்த மாதிரி தான் அப்ப தேடி
போமா.
வந்தாச்சு. எதை எடுப்போம்?
ஆமாம்.
என்னது? எவ்வளவு? இது எவ்வளவு?
ஏய் நில்லுவார்.
இது
இது ஆறாயிரத்தி ஐநூறு.
ஏய் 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 கோஜா
இல்லை நீல கலர் இருக்கா? நீல கலர் இருக்கா? இது நல்லா ஆ
நில்லுவார் நில்லுவா அலுவலர்.
முந்நூற்றி லைட்டை போட்டு
முந்நூற்றி தொண்ணூறு. கருப்பு கலர் எடுப்போமே.
இதோ இதே இப்படி இப்படி வேணாமா?
கருப்பு நல்லா இருக்கும்ல? எப்படி இப்படி?
இந்த அந்த அப்படி இந்த
அவன் வயசு ரெண்டு வயசு. அதுகளோட அந்த நப்பு இது கலர்.
இந்தியாவில் ஃபர்ஸ்ட்
ரெண்டுக்கு தாங்க இது அது சரி.
ஆ இப்படி எடுப்போம்
இந்தியாவில் தான் முதல்ல இந்தியாவில்
ஆம்பது காலட்டா
கருப்புல. ஆ
மேல் மேல் ஆ அங்கால அங்கால சைக்கிள்
சுயாண்டபடி எனக்கு இதான் சரி.
இதான் கணக்கு. அது மற்றதெல்லாம் பெருசு.
சரி, கீழே கீழே
இது அஸ்மி செலக்ட் பண்ணலையா? என்ன கருப்பு கலர் எடுப்போம். கருப்பில் அடி நீளம் இதை எடுப்போம். இதா
இது என்ன தம்பி?
ஆ இது இருந்தால் வேலை
இது
இது எவ்வளோ? ஆயிரத்தி அஞ்சூறு. ரெண்டா எவ்வளோ போடுவீங்க?
உங்களுக்கு தான் பார்த்து தெரியல.
ஆ இதற்கு வராதுங்க. இது பெருசு மாதிரி கிடக்கு.
இது வந்து அதில் நிற்கிறோம் உண்டு.
இது கொஞ்சம் பெருசு தான்.
பரவாயில்லை.
அது எவ்வளவு?
இதோ இது ஆறாயிரத்தி ஐநூறுரூவா.
ஆ இது எவ்வளோ? ஆயிரத்தி அஞ்சூறு.
ஆறாயிரத்தி
அப்ப ப்ளீஸ் அப்ப இது வாங்கிட்டாங்க.
ரெண்டா எவ்வளோ? இது எவ்வளோ போட்டு தருவீங்க? இதை எடுப்பேன் வேணாம்.
இது எவ்வளவு?
இது எடுக்க நோல் எடுக்க போறீங்களா?
ஆ எது நல்ல
இது எடுக்க போறீங்களா? இது இது கேட்ட மாதிரி இருந்தது அண்ணா.
உங்களுக்கு ஒரு ஐம்பது ரூபா
ஐம்பது ரூபா குறைப்பு கிடைக்கும். இது நல்லா இருக்கு தம்பி, இதே எடு.
ஆமா, இது வாங்கிட்டாங்க.
அம்மா உங்களுக்கு எத்தனை சைக்கிள் வாங்கி தரேன்? ஓகே நல்லா தானே இது?
நீங்கள் எடுத்து கொண்டு போங்க, அப்பா காசை
இது
ம்
கொடுக்கட்டும்.
நல்ல சைக்கிளும் இதை எடுப்போம். ஓகே அஸ்மி நல்லா இருக்கா இந்த சைக்கிள்?
எல்லாருக்கும் எல்லாருக்கும் எடுத்து கொடுக்க காசு இருக்கு எனக்கு.
இது ஓகே தான்.
அதானே பிள்ளைக்கு எடுத்து கொடுங்க. நீங்க
பிள்ளைக்கே கேளுங்க, அந்த அந்த பெரிய சைக்கிள் எடுத்து.
நீங்க சின்ன சைக்கிள் எடுத்து கொடுக்குற பதிலா பெரிய சைக்கிள் எடுத்து கொடுத்தா பிள்ளை ஓடவே இல்லை.
அது ஆ இது
கேளுங்க அஸ்மி ஓண்டியா நீ
அது பழுதா நீ பழுதா போன சைக்கிளை தான்.
இதுதானே தம்பி. சரி கருப்பு எடுப்போமா?
பழுதா போன சைக்கிளை தரையில புதுசா தான் சொன்னான்.
அதான் இருங்க, அதான் அதான் இருங்க.
ஏ தம்பி இதை கருப்பு தாங்க.
ஆ
நான் சொன்னேன் அப்ப அப்பா கருப்பு வாங்குவோம்.
நல்லா இருக்கு. இப்போ நீங்கள் தாரண எங்களுக்கு பேக் பண்ணி எல்லாம் தர மாட்டீங்களா? இப்போ பொட்டிக்கு எல்லாமே
நீங்கள் கொண்டு போங்க, அப்பா காசை கொடுப்பேன்.
டைமண்டா கடையில பெட்டி இருக்கு.
ஏய்
இது வைக்கிற மாதிரி
அதே பேக்கிங் எல்லாம் தேவை.
ஆ
அப்ப இது வாங்க.
டைமண்டா பேக் பண்ணிடு.
கொஞ்சம் நல்லா இருக்கும். பிள்ளைய கூட கவலைக்கு பார்க்க நல்லா இருக்கும். கருப்பு கலர், கருப்பு கலர்.
அப்ப தள்ளுங்கப்பா, அப்ப தள்ளுங்க,
இது வந்து ஒரு Birthday க்கு தானே நாங்கள் கிஃப்ட் பண்ணுறோம். அப்போ நீங்கள் பெட்டிக்கு போட்டு தருவீங்களா?
தள்ளுங்கப்பா.
பெட்டி தானே எடுக்கிறது கஷ்டம்.
என்ன நீங்கள்
பெட்டி எடுத்தா பேக் பண்ணிடலாம். பெட்டி எங்கள்கிட்ட வாரதே இல்லையே.
ஆட்டே நாங்கள் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு ஆறாயிரத்தஞ்சு ரூபாய்க்கு வியாபாரம் செய்கிறோம். ஓகே இந்த கலர் எடுப்பேன். என்ன அஸ்மி நல்லா இருக்கா? இஞ்சி ஓ
வைக்கிறீங்களா அப்போ? மைனா இருக்கா?
வாங்கிட்டாங்க,
ஆ
ஆமா, சஞ்சுட்டா போய் இருக்கா பெரிய பெட்டி
வாங்கிட்டாங்க.
யாருக்கு?
கேட்குறியா? அந்த இது வைக்கிற மாதிரி நம்பர் இருக்கா?
அஸ்மி ஒரு இருக்காங்க. அஸ்மி சைக்கிள் ஆசாங்க. இங்கே வாங்க அஸ்மி, இதை ஓடி காட்டுங்க.
அங்க வர்றதானே நான் அந்த ஃபேன் கடையில எடுக்கிறேன்.
இது
வா
என் பெரிய சைக்கிள வேணும்.
தருங்க.
பெட்டி எடுத்தாரம் பேக் பண்ற ஒரு சாமானும் இல்லையா?
அவங்ககிட்ட கூட பேக் பண்ணி தருவேன்.
அஸ்மிக்கு தான்.
ஆ அடே அது இதெல்லாம் திரும்புது தானே வரல.
அப்ப இது வாங்கிட்டாங்க.
ஓகே
இதுதான் நல்லது, இதுதான் நல்லது எனக்கு. இது நல்லது வாங்கிட்டாங்க.
பேக்கிங் சாமான் எல்லாம்
எது அஸ்மி உங்களுக்கு இதே விட பெரிய சைக்கிள் வாங்கியிருக்கு அஸ்மி.
இது இதே
என்ன தம்பி என்ன
கேள்விக்கா
கேண்டில் திரும்புது.
என்ன ஹேண்டில் இப்படி திரும்புது?
ஆட்டோ
இருக்கும்
ஏய் டைட் பண்ணினா சரியா?
ஆ திருப்பணுமா?
இருக்கும்.
என்ன இருக்கிறது?
இந்த முழுக்க நட்டு இருக்கு.
அம்மா வாங்கிட்டாங்களே.
ம் ம் ம்
ஆ ஓகே ஆ சரி, இது அப்படியே அந்த ஓ சும்மா மூடி விட்டா சரிதானே?
சும்மா முடிவிட்டா
ம் இப்படி மூடி அப்படியே பேக் பண்ணு. ஆக பெருசா பெட்டி காணாது. இதை பேக் பண்ணுறதுக்கு
ஆ கா தம்பி அடி அடி. ஆ
இருக்கு கிஃப்ட். அப்பா இந்த கிஃப்ட் வாங்கிட்டாங்க.
என்ன கிஃப்ட் இருக்கு அதுக்கு?
இதுல ஏதோ இருக்கு.
அதுக்கு ஒன்று இருக்கு, அதான் கிஃப்ட் போட்டு கொடுக்குறது. ஆ கண்ணாடி அங்கே வட்டி.
சரி ஓகே இதை பேக் பண்ணுங்க.
ம் ம்
இதில் பேக் பண்ணுவோமே.
இப்படியே பட்டி மேலே உரையாடிக்கிறதுல.
மேலே ஒரு அடிச்சு தான் சரி பேக் பண்றேன்டா.
அம்மா அம்மா இங்க வாங்க, மெசிக்கு நான் சின்ன கிஃப்டா கொடுக்க போறேன்.
ஓய் என்ன பொறுங்க பொறுங்க, நீங்க தான் இது கொடுக்க போறீங்க, நாங்க கொடுக்கல.
அது நான் மெசிக்கு சின்ன கிஃப்டா கொடுக்க போறேன்.
கையெடுங்க. ஆ பெரிய கிஃப்டா கொடுங்க நீங்க மெஸ்ஸிக்கு.
நான் நான் சின்ன கிஃப்டா தான் வாங்க. சின்ன
ஓகே பேக் பண்ணுவோம்.
அப்புறம் எடுத்து தாங்க.
சரி ஓகே.
வார பெரிய உங்களை பார்த்து முறாச்சிட்டு போறான்.
போங்க எல்லாரும் எடுத்து எல்லாரும்.
பாத்தீங்கன்னா கேக் வாங்கி வந்திருக்கோம். இந்த கேக்கை காட்டுங்க பாப்போம். கேமராமேன் ஆயிட்டு எல்லாரையும் கேமராமேன் ஆக்குறதான் வேலை எங்களுக்கு. உங்களோட அப்பா, எங்களோட அம்மா, உங்களோட அம்மா எல்லாரும்.
இந்த தங்க எடு, இந்த எடு.
கேக்கை பாத்தீங்களா?
இவ்வளோ மினக்கட்டுமா.
அவர் வந்து சின்ன ஆள் தானே, அதனால பொம்மை குட்டியா என்ன குட்டி இது? பூனை குட்டி. பூனை குட்டி கேக் வாங்கியிருக்கிறோம். ஓகே, இதை நாங்கள் வச்சு செட் பண்ணுவோம் கேக். திங்களா மெஸ்ஸிட கேக்கு.
பாருங்க
உள்ள போ.
அஸ்மி தீத்துங்க கேக்க.
தீத்துங்க கேக்கு
அஞ்சு இங்க கேக்கு தீத்தல அமேசிக்கு. ஏன்
எல்லாம் குழப்பி கொண்டு என்ன தூக்கமா?
சாப்பிடு சாப்பிடு. ஆ நான் தூக்கி வச்சிருக்கேன். வாங்க. ஆ கதிரி எடுங்க, கதிரி எடுங்க.
சரி கதிரி அங்கால எடுங்க.
அங்கே
அஸ்மி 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 உடனே நின்று வாங்க.
அடுத்தது கியான் தூக்கி வச்சுட்டு சரி
ஆ காட்டுங்க, ஆ காட்டுங்க. ஒருக்க ஒருக்க. ஆ சரிங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சாப்பிட்றோம்.
நீங்களே சாப்பிடுங்க எல்லாரும்.
ஆ நாங்களே சாப்பிடுறோம்.
அண்ணி வந்து பஸ்ஸை கொடுத்து
பஸ்ஸை கொடுத்து குழப்பி விடுறா.
திசைய திருப்பியாச்சு பாத்தீங்களோ?
திசை திருப்பியாச்சு, வேற பக்கம் போயிட்டு பஸ்.
நல்ல காலம் உண்மையாவே பஸ் கொடுத்தா கொஞ்சம் நல்ல தான். இல்லாட்டி இங்க மட்டை மட்டும்தான் இருந்து கேக் இருந்திருக்கா.
கேக் பண்ண ஐஸ்கிரீம் டைப்ல வந்துட்டு.
ஐயோ
இல்ல அவ பஸ்ஸை கொடுத்து பஸ்ஸோட மெஸ்ஸி எங்கேயோ திருப்பி விட்டுட்டா போகட்டும்.
ஆ பஸ்ஸும் காரும் உண்டா காணும் மாலை.
ம் அஸ்மி அப்ப நீங்க ஒண்ணும் கொடுக்கலையா தம்பிக்கு கிஃப்ட் ஒன்றும்?
என்ன மேசி
சொன்ன கதைங்க அங்க அம்மா கதை கேக்குறா. எல்லாரும் நின்று இருக்கா அடுப்பம்மா அங்க அப்படியே ஃபுல்லா ஓடியா.
இன்னும் வாங்க. ஆ அப்படியே வாங்க. இல்லை இல்லை கதைச்சிட்டு கடைசியாக சொல்லுவோம். எல்லாரும் எடுத்துட்டு
ஆ சரி.
அப்பா
வாங்க, எல்லாரும் வாங்க. அப்பா வாங்க வாங்க. அஸ்வின் கிஷோன்
வாங்களேன்.
வீடியோ எடுத்தாங்க.
இல்ல
ஆட்டம் எது வாரதில்லை.
ஆ சரி வர வரதில்ல
போங்க போங்க.
சியானா என்ற குடும்பத்துல எல்லாம் வந்தாச்சு.
அப்ப அவன்
அவர்தான் நீங்க.
கிஷோனா ம் நிற்கிறேன் அந்த நிற்கிறாங்க.
கிட்ட வாங்க ஐசி கையெடுங்க. சரி எல்லாரும் சொல்லுங்க அவனை பையன் கதைங்க.
மெஸ்ஸிக்கு அடுத்தவா தான் நீங்க.
சொல்லுங்க சொல்லுங்க
மெஸ்ஸிக்கு பிறகு தங்கச்சி தான் விளையாடுவா.
சொல்லுங்க. பார்த்தீங்கன்னு சொன்னா நாங்கள் எல்லாரும் குடும்பமா கேக்கு வெட்டினது வந்து உண்மை.
குடும்பமா இருந்து கேக் வெட்டுற நல்ல சந்தோஷமா எனக்கு.
நான் எல்லாம் காட்டு தானும் நிக்கிறேன் உங்களோட ஃபேமிலியில ஒரு மெம்பரா.
அதே போல எனக்கும் ஒரு நல்ல சந்தோஷம். என்னடா பிள்ளைகள் எல்லாம் உண்டா, மூணு மருமக்களும் உண்டா நிக்கணும், ரெண்டு பொடிகள் நிக்கிறாங்க. அவனை மூத்தவரை காணையில மற்ற அவ போட்டி பிள்ளைகள் எல்லாம் நிக்கிறபடியா இங்க அவங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்குது. மாறி நாங்க அவங்க ரெண்டு பேர் வெளியில வீடியோ எடுத்து நிக்கிறாங்க. அவங்க டக்குன்னு வந்து நாங்களா வந்து செல்ஃபி எடுத்து போட்டு ஓடி போய் நில்லுங்க.
மாறி வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறாங்க.
எனக்கு நல்ல சந்தோஷம்.
நானே அழ போறேன் மாமியாக்கு வந்து அழு அழு அழுவா அழுவான்னு பார்த்து கொண்டிருக்கிறாங்க.
சீ, நான்
காணையில கண்ணில
கண்ணுக்கு குத்தி விட்டு அழுவாதான்.
சந்தோஷத்துல என்னடா பழகுறது.
கண்ணு ஓடி போய் அங்க நின்னு குத்தி விடுங்க.
எல்லாரும் தம்பி தான் இல்ல,
அசின் குத்தி விடு.
அஸ்மி ஒரு கண்ணுக்கு ஒரு குத்து குத்து, கண்ணுக்கு ஒரு குத்து குத்து.
தம்பி நின்றவர் வெளியில உங்களை அலுவலா போயிட்டு.
ஓகே, இப்ப அஸ்மி எல்லாரும் கிஃப்ட் கொடுத்துட்டோம், நாங்க தான் கொடுக்கல. என்ன செய்வோம்?
ஓ குடும்பம் குடும்பம்.
கொடுப்போமா? ஓகே, எடுத்துறாங்க.
அஸ்மி போய் எடுத்து வந்து கொடுங்க.
அஸ்மி போய் எடுத்துறாங்க. அஸ்மி
அங்க எடுத்துன்னு வர்றது நடுவு.
என்ன அஸ்மி தூக்கலாம்?
தள்ளுங்க வாங்க, தள்ளுங்க வாங்க.
ஆ ஓ ஓ சு சு அஸ்மி தூக்குறா. ஆ ஓகேயா? ஆ ஓகே, கொடுப்போமா?
ஓ ஓ
கொடுப்போமா? ஓகே, வாங்க மெஸ்ஸி, வாங்க.
இந்த பாருங்க மேசி என்னண்டு.
நாங்க மெஸ்ஸிக்கு கொடுங்க. சரி மெஸ்ஸி, என்ன இருக்கு?
இதுக்குள்ள என்ன இருக்கு?
சர்ப்ரைஸ் கிஃப்ட்ல இருந்து வந்திருக்கலாம். வா, இதுக்குள்ள என்ன இருக்கு? ஆ பிரிங்க, உடைச்சு உடைங்க ரெண்டு பேரும். இது என்ன அஸ்மி? அஸ்மி
ஏன் உடைக்கிறத
ஏ உடனே இந்த காரை தாங்க.
அபி
உடைங்க உடைங்க உடைங்க.
உடைச்சு காட்டுங்க.
சரி, நான் உடனே
ஆ
அஸ்மி இங்க திரும்பி காட்டுங்க. ஆ
டேய்
அது இப்படி இழுத்தா அடிபடும்.
அடி விழுந்தாலும் சரி, ஒரு பிரச்சனை இல்லை.
மெதுவா மெதுவா அப்படிங்க பேர் அவசரம்.
கைக்கே இருக்குது. அதுதான் எங்கேயோ நேரம் போன மாதிரி.
அஸ்மி தான் இது வருமா?
லட்சுமியா அப்படிதான் அப்படியே உடையுங்க. நாங்க அந்த கத்திரிக்கோல்
ஐயோ அதுக்கு
ஆ அடிபட போறேன், அடிபட போறேன்.
என்ன இருக்கு மேசி இதுக்கு?
என்னன்னு தெரியா போல நந்திக்கு. அப்படியே விடுங்க, என்னன்னு பாக்கட்டும்.
கையெடுங்க.
தாங்க.
அச்சு தானே வரும்.
அச்சு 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 தான் அடிச்சு கொடுங்க.
நீ மட்டும்
ஏறுங்க அஸ்மி, இருக்கா? கையெடுங்க.
என்னது இது?
வா, இது என்ன அஸ்மி? ஆ ஆ சரி.
இருத்துங்க, இருங்க இருங்க இருங்க.
அந்த இப்ப பஸ் போயிட்டு, இப்ப பஸ் போயிட்டு, இப்ப எங்களுக்கு பஸ் எல்லாம் இல்ல.
சரி, இது பஸ்
ஏறிடுங்க, ஏறிடுங்க, ஏறிடுங்க. அந்த பஸ், ஆ பஸ், ஆ ஆ ஏறுங்க, ஏறுங்க, ஏறுங்க.
இல்ல பஸ் கூட வைங்க பஸ்.
ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க.
ஆ ஆ இருங்க. ஆ
இது காலக்குள்ள விடுங்க. நீங்க முன்ன ஓடுற இல்லை.
அவன் வித்தியாசம் நின்று ஓடுறான்.
ஆ இருங்க இருங்க.
ஆ அச்சா.
சரி,
புடிங்க.
ஓட ஓட.
ஓடுங்க ஓடுங்க.
ஓடி காட்டுங்க, ஓடி காட்டுங்க.
அஸ்மி தள்ளா இங்க பாருங்க. காலை காலை முன்னுக்கு வைங்க. ஆ அஸ்மி தள்ளுமா?
ஆ சு சு மெஸ்ஸி சு ஓடுறேடா.
முன்னுக்கு இழுத்து விடுங்க, இழுத்து விடுங்க.
பின்னுக்கு பின்னுக்கு கொஞ்சம் தூரம்.
பின்னுக்கு வாங்க, பின்னுக்கு அப்படி.
பின்னுக்கு இழுங்க.
இதுல கால் வச்சுட்டு ஓடணும். இதுல கால் வைங்க.
ஆ, அது அவன் இப்போ
இதுல வச்சு உழைக்கினா தான் போவோம் முன்னுக்கா.
அவன் இல்ல உழக்க மாட்டேன் போய்.
இப்போ இப்போ வேணாம்.
இஞ்சால வாங்க, இஞ்சால கால்.
ம், நீங்கள் இல்லைங்க, இப்படி பின்னு பின்னு காலை எடுத்து.
அதானே எல்லா பிள்ளைகளும் சைக்கிள் எடுக்கிற நேரத்துல கால் முன்னுக்கு வச்சு உலக்கி ஓடாது.
என்னடா அது தெரியாதானே.
பழகணும்.
உலக்கி ஓடுற நேரத்துல பழுதாயிரும்.
ஏய் சூப்பர்.
ஓகே, மெஸ்ஸிய கேட்கலாம் பிடிச்சிருக்கான்.
மெஸ்ஸி எப்படி இருக்கு?
என் அம்மா அம்மா என்ன நாங்க கேட்கலாம் பிடிச்சிருக்கானே. மெஸ்ஸிக்கு தெரியாது இப்ப.
ஆ ம்
என்ன
இங்க இதுதான் மணிங்க.
மணி
இதுதான் மணி.
பிபி பிபி மெஷின்.
இப்ப யாரும் குறுக்கா வந்தா பெல் அடிச்சுட்டு போங்க, சரியா?
அக்கா என்ன கொண்டு போங்க.
அக்கா வேண்டிக்கோமா.
அக்கா எப்படி ஏத்துறது?
அவன் வர்றான்ல.
பின்னுக்கு இழுத்துட்டு ஓடுங்க. பின்னுக்கு எடுக்க இழுக்குறாங்க.
ம்
சரி, ஓடுங்க ஓடுங்க.
காலை வச்சு விடு, காலை.
கால் வைக்கிறேன்.
ஓகே, மெஸ்ஸி மெஸ்ஸி மெஸ்ஸியை நாங்க கேட்காம மெஸ்ஸிக்கு என்னன்னே தெரியாது. இதுல ஏறி விட்டா மட்டும்தான் தெரியும்.
என்ன பிடிச்சிருக்கா?
ஓகே, ஆ ஓமா மெஸ்ஸி பிடிச்சிருக்கா?
ஓமா ஓமா.
ஓமா ஓமா. ஓகே ஓகே, சந்தோஷம். பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு மெஸ்ஸின் Birthday க்கு வந்து முதலாவது பிறந்த நாளுக்கு எங்களுக்கு போக கிடைக்கல. சொன்னதான் உங்களுக்கு ஏற்கனவே நிறைய தரம் சொல்லிட்டேன் அது ஏன்னு சொல்லி. அதனால இந்த ரெண்டாவது Birthday க்கு இந்த வேல் வந்தது உண்மையாக எங்களுக்கு வந்து ஒரு என்னன்னு சொல்றது நல்லதான் போயிட்டுது. எல்லாருமா சேர்ந்து கொண்டாடினது ஒரு சந்தோஷம் தானே. உங்களுக்கு சந்தோஷமா?
சந்தோஷம்.
சந்தோஷம் தான். அதோட வந்து நாங்கள் வீடியோ நிறைவு செய்ய போகிறோம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் நான் உங்கள் சஜி. பாய் பாய்.
பாய்.
நீ.